நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech யூடியூப் சேனல் சார்பாக வணக்கம். சுவராஜில் 735 FE model வண்டி விற்பனைக்கு வந்திருக்காங்க. இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சுவராஜில் 735 FE model வண்டி விற்பனைக்கு வந்திருக்காங்க. வண்டியுடைய மாடல் 2004 மாடலுங்க. வண்டி குறைவான மணி நேரம் ஓடி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. எஃப்சி கரண்ட்டில் இருக்காங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரிஜினல் டயருங்க 100% இருக்கும். பேக் டயர் 20% இருக்குதுங்க original tyre. Engine gear box நல்ல கண்டிஷனில் உள்ளதாக சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கும் இடம் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டுக்கு பக்கத்தில் KSR காலேஜுக்கு பக்கத்தில் இருக்காங்க. வண்டியின் விலை ஓனர் தரப்பிலிருந்து 1,65,000 ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. சுவராஜில் 735 FE 2004 model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்த பின்னர் மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள். நம்மளுடைய Tractor Tech யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே.